அனைத்து விருச்சிக ராசிக்காரர்களுக்கும் பள்ளிப்பாளையம் ஜோதிட கலாநிதி தனக்கோடியின் வணக்கம். உங்களுக்கு வரும் சித்திரை மாதம் என்ன பலன்கள் நடக்கும் என்று பார்ப்போம். விருச்சிக ராசிக்கு அஞ்சில் சனி, புதன், சுக்கிரன் இருப்பதும் குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தையா பரிவர்த்தனையாவதாலும் இந்த ராசியில் குழந்தை இல்லாதவருக்கு குழந்தை பிறக்கும் வாய்ப்புண்டு. மேலும் ஏழு பன்னெண்டுக்கு அதிபதியான சுக்கிரன் பரிவர்த்தனை பெற்று ஏழாம் இடம் வருவதால் குடும்பத்தில் சந்தோஷம் இருக்கும் காலம் இது. ரெண்டு மூணுக்கு அதிபதி நாளில் இருப்பதாலும் பதினொன்றாம் அதிபதி நாளில் தன் நண்பரான சனியுடன் இருப்பதாலும் நல்ல வருமானம் வரும். தன் குடும்பத்தை சந்தோஷமாக வைத்துக்கொள்ளும் நிலையில் செலவாகும். செலவு செய்யும் போது மட்டும் கவனமுடன் செய்ய வேண்டும். பத்தாம் அதிபதியான சூரியன் ஆறில் உச்சம் பெறுவதால் செய்தொழிலில் பண விஷயத்தில் கவனம் செய் செயல்பட வேண்டும். ஆறில் சூரியன் வருவது கர கடன் ஏற்படும் வாய்ப்புண்டு. உடல்நிலையிலும் கவனம் தேவை. காய்ச்சல் போன்ற நோய்கள் வர வாய்ப்புண்டு. மேலும் விவரங்களுக்கு தங்கள் ஜாதகத்தை என்னிடம் கொடுத்து கேட்டுக்கொள்ளலாம். தொடர்புக்கு ஃபோன் நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி நாலு பதினொன்று பன்னெண்டு தொண்ணூற்றி நாலு. இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் குருவை வணங்க வேண்டும். இவர்களுக்கு குரு பகவான் மட்டுமே இந்த மாதத்தில் இவர்களுக்கு தேவையானதை செய்து கொடுப்பார். ஆகவே குருஸ்தலங்களுக்கு சென்று வணங்க வாழ்வில் நல்லது நடக்கும். திருச்செந்தூர், சுவாமிமலை போன்ற இடங்களுக்கு சென்று வணங்கி வருவது நல்ல பலன்கள் கொடுக்கும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.